இயேசு கிறிஸ்துவில் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, அன்னையுடைய அன்பு பிள்ளைகளே, இயேசுவின் இனிய நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று சனிக்கிழமை, மாதத்துடைய நான்காவது சனிக்கிழமை. தாயின்றி வெற்றி இல்லை, தாய் இருக்க தோல்வி இல்லை என்ற தாரக மந்திரத்தோடு இந்த புதிய நாளை நாம் தொடங்குவோம். சிறப்பான விதத்தில் இன்று ஆனைமலை ஆரோக்கிய அன்னையுடைய ஆலயத்தில் நடக்கக்கூடிய நிகழ்வுகள். இன்று காலை சரியாக 10:30 மணிக்கு அன்னைக்கு பிடித்த ஜெபமாலையும், தொடர்ந்து திவ்ய நற்கருணை ஆசீர்வாதமும் தோத்திரப்பலியும் நற்செய்தி கூட்டமும் நடைபெறும். தொடர்ந்து வேண்டுதல் திருப்பலியும், திருப்பலி முடிந்தவுடனே குணமளிக்கு வழிபாடும், அதனைத் தொடர்ந்து அன்பின் விருந்தும் நடைபெறும். பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்று சிறப்பான விதத்தில் இன்று நடக்கக்கூடிய நிகழ்வுகளை தலைமையேற்று நமக்காக நம்மோடு இணைந்து வழிநடத்துவதற்காக அருட்தந்தை அலெக்ஸ் ஆண்டனி அவர்கள் நம் மத்தியிலே வருகை தந்திருக்கின்றார்கள். நம்முடைய கோவை மறை மாவட்டத்தினுடைய அருங்கொடை இயக்குனர், தியான மடத்தினுடைய இயக்குனராக புதிதாக பொறுப்பேற்றிருக்கின்றவர் ஆனைமலை ஆரோக்கிய அன்னையுடைய ஆலயத்திற்கு இன்று விசேஷமாக சிறப்பு விருந்தினராக வருகை தந்திருக்கின்றார். ஆம், பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த நாளிலே உங்களுக்காகவும் உங்கள் குடும்பத்தாருக்காகவும் பிள்ளைகளுடைய படிப்பிற்காகவும் வேலைவாய்ப்புக்காகவும் திருமண காரியத்திற்காகவும் கடன் சுமையிலிருந்து, வியாதியிலிருந்து, நோய் நொடியிலிருந்து, அறுவை சிகிச்சையிலிருந்து நம் ஆனைமலை ஆரோக்கிய தாயுடைய பரிந்துரையோடு ஆண்டவர் உங்களை ஆசிர்வதிக்க, உயர்த்த, விடுதலை தர உங்களோடு இணைந்து நானும் ஜெபிக்கின்றேன், ஒப்புக் கொடுக்கின்றேன். நீங்க எல்லாரும் நல்லா இருக்கணும், ஆசீர்வாதமாக இருக்க என்னோடு இணைந்து ஜெபிக்க உங்களை அன்போடு வேண்டுகிறேன். பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்று நல்லவர் கெட்டவர், களைகள் பயிர் என்ற சிந்தனையில ஆண்டவர் நமக்கு அழைப்பு விடுக்கின்றார். பிரியமான சகோதர சகோதரிகளே, ஒரு இடத்தில் நாத்திகருடைய மாநாடு நடந்தது. ஒவ்வொருவரும் எழுந்து கடவுள் இல்லை, கடவுளை நம்புகிறவன் முட்டான், கடவுளுடைய பெயரை சொல்லி ஏமாற்றுகிறான் என்று பலவாறு பலவிதமாக பேசினார்கள். கடைசியில் அந்த கூட்டத்திற்கு தலைமை தாங்கிய நாத்திகர் ஒருவர் பேச ஆரம்பித்தார். பயங்கரமாக கடவுளை பற்றியும் ஆன்மீகத்தை பற்றியும் அவர் பலதரப்பட்ட தவறுகளான கோட்பாடுகளை வைத்து அவர் பேசிக் கொண்டிருந்தார். கடைசியில் அவர் ஒரு சேலஞ்சு, ஒரு சவால் விட்டார். கடவுள் உண்மையாக உயிருள்ளவராக இருக்கின்றார், கடவுள் இதோ இந்த உலகத்தில் இருக்கின்றார் என்றால் நான் அவர் சவால் இடுகிறேன். 5 நிமிடத்தில் எனக்கு ஏதாவது ஒன்று நிகழ்ந்து விட்டது என்றால் நானும் என்னை சார்ந்தவர்கள் இந்த மேடையில் அமர்ந்திருப்பவர்கள் அத்தனை நாத்திகர்களும் இது ஆன்மீகவாதிகள் ஆன்மீகத்தை பின்பற்றுகிறோம், கடவுள் இருக்கின்றார் என்று நம்புகின்றோம் என்றெல்லாம் பலவாறு பேசினார். 5 நிமிடம் ஆகியது, ஆகவில்லை. உடனே கூறினார், பார்த்தீர்களா, கடவுள் இல்லை என்பது நிச்சயமாகிவிட்டது, ஏனென்றால் நான் நன்றாக இருக்கின்றேன், எனக்கு ஒன்றும் ஆகவில்லை என்றெல்லாம் அவர் பேசிக் கொண்டிருந்தார். அப்போது அந்த வழியாக வந்த ஒரு கிறிஸ்தவர் இந்த சொற்பொழிவெல்லாம் கேட்ட பிறகு அந்த பேச்சாளரிடம் சென்று சொன்னார், ஐயா, உமக்கு இருப்பது ஒரே மகன், அந்த மகன் உன்னுடைய மகன் இல்லை என்று நீ சொன்னால் அதை ஏற்றுக்கொள்வாயா என்று. அது எப்படி முடியும், அவன் என்னுடைய மகன்தானே என்று. இதே போலதான் கடவுள், இதோ நீ கடவுள் இல்லை என்றாலும் உன்மேல் இரக்கமும் பரிவும் கொண்டவராக இருக்கின்றார். ஆகையால் நீ சொல்வதால் கடவுள் இல்லை என்பது ஆகிவிடாது, கடவுள் இன்னும் உயிரோடு இருக்கின்றார் என்பதை நீர் புரிந்து கொள்ள வேண்டும் என்று விளக்கி கூறினாராம். பிரியமான சகோதர சொல்லி, இன்று கலைகளும் வளரட்டும், நல்லது கெட்டது ஒரு மனிதனிடம் இருக்கின்றது, அத்தனை நம்முடைய பார்வையில் தான் இருக்கின்றது. இவர் நல்லவர், இவர் கெட்டவர் என்று எப்படி நாம் சொல்ல முடியும்? நம்முடைய பார்வை அப்படி இருக்கின்றது. நல்லவர்கள் கெட்டவர்களாக தெரியலாம், கெட்டவர்கள் நல்லவர்களாக தெரியலாம். கெட்டவரிடம் நல்லதும் உண்டு, நல்லவரிடம் கெட்டதும் உண்டு. ஆகையால் யாரையும் தீர்ப்பிட வேண்டாம், வளரட்டும், நாம் வாய்ப்பு கொடுப்போம், காலம் வரும், அப்போது அவர்கள் பதில் சொல்வார்கள். இப்போது கெட்டவர்கள் நல்லவர்களாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள், செழிப்புள்ளவர்களாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள், செல்வ செழிப்போடு வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள், வசதி வாய்ப்போடு வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள் என்பதெல்லாம் நம்முடைய பார்வைக்கு தெரியும். ஆனால் ஒரு காலகட்டம் வரும், அவர்கள் தண்டிக்கப்படுவார்கள், அவர்கள் பிடுங்கி எறியப்படுவார்கள். அந்த காலகட்டம் எப்போது வரும், அதை இறுதி காலத்தில் நீங்கள் உணர்வீர்கள் என்று ஆண்டவர் உண்மையா, நேர்மையா, கண்ணியத்தோடு, கற்போடு, நன்னயத்தோடு, மேன்மையோடு, நேர்மையோடு வாழக்கூடிய ஒவ்வொரு மகளையும் மகளையும் பார்த்து கூறுகிறார், நீ மற்றவர்களை பற்றி கவலைப்படாதே, நீ நல்லவனாக இருந்தீர் என்றால் அதனுடைய பேருபலன் புண்ணிய பலன் உனக்கு கண்டிப்பாக நிச்சயமாக கிடைக்கும். கெட்டவனை பார்த்து நீ பொறாமைப்படாதே, அல்லது கெட்டவர்கள் நல்லவர்களைப் போல் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள், அந்த சமுதாயம் அவர்களை நம்புகின்றது, அந்த சமுதாயம் அவர்களை பின்பற்றுகிறது, சமுதாயம் அவர்கள் சொல்வதைத்தானே கேட்கின்றது, நீ தயவு செய்து குறுக்கு வழியிலே சிந்திக்காதே, அவர்கள் அவருடைய தண்டனையை பெற்றுவிட்டார்கள் என்பதை நீ உணர்ந்து கொள், நீ நல்லவனாக இருப்பதால் நான் மகிழ்ச்சி அடைகிறேன் என்று ஆண்டவர் நல்லவர்களை பார்த்து கூறுகின்றார். பிரியமான சகோதர சொல்லே, இதோ வயலில் கடைசியில் களைகள் எல்லாம் பிடுங்கப்பட்டு எரியப்படும்.
சுட்டரிக்கப்படும், தீயிலே எரிக்கப்படும். ஆனால் நல்ல தானியங்கள் களஞ்சியத்தில் சேர்க்கப்படும். நாம் ஒவ்வொருவரும் நல்ல களஞ்சியத்தில் சேர்க்கப்பட்ட நல்ல தானியங்களாக இருப்போம். தேவன் 30 மடங்கு, 60 மடங்கு, 100 மடங்கு நமக்கு இன்னும் அபரிதமான ஆசீர்வாதத்தை கொடுப்பார். பார்ப்பவர்களுக்கு முன்பாக நாம் கஷ்டத்தில் இருக்கிறேன், வேதனைகள் இருக்கிறேன், வியாதியில் இருக்கிறேன், துன்பத்தில் இருக்கின்றேன், வருத்தத்தில் இருக்கின்றேன் என்றெல்லாம் கூட தெரியலாம். தேவனுடைய பார்வையில் நாம் நல்லவர்களாகவும் நேர்மையாளர்களாகவும் வாழ இணைந்து ஜெபிப்போமா? பரலோகத்தந்தையே இறைவா, இந்த அருமையான நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. நீர் வல்லவர், ஆற்றல் மிக்கவர். இன்று சனிக்கிழமை அம்மா தாயே, ஆனைமலையில் வீற்றிருக்கக்கூடிய ஆரோக்கிய தாயே, உம்முடைய பிள்ளைகளாக இதோ உம் பாதம் தேடி வந்திருக்கின்றோம். அற்புதங்களும் அதிசயங்களும் செய்யக்கூடிய, பரிந்து பேசக்கூடிய தாயே, எங்களுக்காக, எங்கள் குடும்பத்தாருக்காகவும், பிள்ளைகளுக்காகவும், பேர குழந்தைகளுக்காகவும் இதோ நாங்கள் நல்ல விதைகளாக, இதோ நல்ல களஞ்சியத்தில் சேர்க்கக்கூடிய தானியங்களாக எங்களை மாற்றி கரம்பிடித்து எங்களை வழிநடத்தும்படியாக, இதோ இந்த நாளில் நடக்கக்கூடிய எல்லா நிகழ்வுகளிலும் நீர் எங்களுக்காக பரிந்து பேசி உடனிருந்து எங்களை மீண்டும் ஒரு முறை இந்த ஆலயத்திற்கு சாட்சிகளாக அழைத்து வருவீர் என்ற நம்பிக்கையோடு நாங்கள் ஜெபிக்கின்றோம். சிறப்பான விதத்தில் அம்மா தாயே எங்களுக்காக பரிந்து பேசுங்கம்மா, எங்களுக்காக எங்கள் குடும்பத்தாருக்காகவும் பரிந்து பேசுங்கம்மா. எங்கள் மத்தியில் நிறைய நல்லதும் இருக்கின்றது, கெட்டதும் இருக்கின்றது. நாங்கள் நல்லதை மட்டும் பகிர்ந்து கொள்ளக்கூடிய, நல்லதை மட்டும் பார்க்கக்கூடிய, நல்லதை மட்டும் பேசக்கூடிய, நல்லதை மட்டும் எடுத்துக்கொள்ளக்கூடிய, நல்லவர்களோடு மட்டும் இன்னும் நல்ல உறவோடு வாழ கிருபை தரும்படி எங்கள் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். Praise the Lord, praise the Lord, hallelujah. இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க, மரியே வாழ்க.